இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இந்தியாவும் பாகிஸ்தானும் அணுகுண்டை தயாரிப்பதற்கு முன்பே இஸ்ரேல் அதற்கான திறனை பெற்றிருந்தது. இஸ்ரேலிடம் நூறு முதல் இருநூறு அணுகுண்டுகள் வரை இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதே நேரம் போர் நிறுத்தம் எதுவும் ஏற்படவில்லை என ஈரான் கூறியுள்ளது. அடுத்த ஆறு மணி நேரத்தில் முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படும் என இந்திய நேரப்படி இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ட்ரூத் சோசியலில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் ட்ரம்ப் என்ன தெரிவித்திருந்தார் என்பதை பார்ப்போம். இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு கூட்டாக ஒப்புதல் அளித்துள்ளன. இதனால் இந்த பகுதியில் ஏற்பட்டிருந்த பதற்றம் தணிந்து பகைமைகள் மறையக்கூடிய சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. முதல் கட்ட நடவடிக்கையாக ஈரான் போர் நிறுத்தத்தில் ஈடுபடும். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் பனிரெண்டாவது மணி நேரத்தில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போர் முற்றிலும் நிறுத்தப்படும். பனிரெண்டு நாள் போரின் முடிவு உலகத்தால் மதிக்கப்படும். போர் நிறுத்த காலகட்டத்தில் இரண்டு நாடுகளும் அமைதியாகவும் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். போரை முடிவுக்கு கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் மற்றும் ஈரானின் பலம், துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுகிறேன். பனிரெண்டு நாள் போர் முடிவுக்கு வராமல் போயிருந்தால் ஆண்டு கணக்கில் தொடர்ந்திருக்கும். மத்திய கிழக்கை நிர்மூலமாக்கி இருக்கும். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை, இனியும் நடக்காது. இஸ்ரேலையும் ஈரானையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். மத்திய கிழக்கை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். அமெரிக்காவையும் உலகையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். கத்தார் நாட்டின் மத்தியஸ்த முயற்சியால் அமெரிக்கா முன்வைத்த போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு ஈரான் சம்மதித்துள்ளது என்று சி என் என் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ஒரு கத்தார் ராஜதந்திரி தெரிவித்திருக்கிறார். கத்தாரில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் அதிரடி தாக்குதல் நடத்திய பிறகு போர் நிறுத்தம் குறித்து ஈரானுடன் பேசுமாறு கத்தாரை ட்ரம்ப் கேட்டுக்கொண்டார் என்று அந்த ராஜதந்திரி குறிப்பிட்டார். திங்கட்கிழமை கத்தார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim அல்தானியிடம் போர் நிறுத்தத்துக்கு ஈரான் சம்மதம் தெரிவித்தது என்றார் அந்த ராஜதந்திரி. அதே நேரம் இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை அதிகாரபூர்வமாக இதுவரை அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தன்னுடைய எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். இப்போது வரை போர் நிறுத்தம் தொடர்பாகவோ ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தி வைப்பது தொடர்பாகவோ எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. ஈரான் நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு முன்னதாக தனது சட்டவிரோத போர் நடவடிக்கையை இஸ்ரேல் நிறுத்திக் கொண்டால் எங்கள் நடவடிக்கையை தொடர மாட்டோம். போர் நிறுத்தம் பற்றிய எங்கள் இறுதி முடிவை பிறகு தெரிவிப்போம் என்று கூறியிருக்கிறார் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி. போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக ட்ரம்ப் பதிவிடுகிறார். போர் நிறுத்தத்துக்கு திங்கட்கிழமை ஈரான் சம்மதித்ததாக கத்தார் ராஜதந்திரி கூறுகிறார். ஆனால் இப்போது வரை எந்த போர் நிறுத்தமும் ஏற்படவில்லை என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார். எனவே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டதா இல்லையா என்பதே பெரும் குழப்பமாக இருக்கிறது. நேற்று முன்தினம் தன்னுடைய பி டூ ரக விமானங்கள் மூலம் ஈரானின் மூன்று அணுசக்தி மையங்களை தாக்கியது அமெரிக்கா. குறிப்பாக போர்டோ அணுசக்தி மையத்தில் பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தகர்த்தது அமெரிக்கா. மேலும் நவீன ஏவுகணைகளையும் வீசி அதிரடி காட்டியது. இதில் அணுசக்தி மையங்கள் பலத்த சேதமடைந்தன. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவித்திருந்தது. தங்கள் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க தங்களுக்கு உரிமை உண்டு என்றும் கூறியது. அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்த ஈரானின் படைகளுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டு இருப்பதாக நேற்று அந்த நாட்டின் கூட்டு படை தளபதி அப்துல் ரஹீம் மௌசமி அறிவித்திருந்தார். இதனால் அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது எந்த நேரத்திலும் ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் பல ராணுவ தளங்கள் ஈரானின் ஏவுகணைகள் எட்டும் தூரத்திலேயே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கத்தார் அரசு தனது வான் எல்லையை மூடியது. இந்நிலையில் ஈரான் ராணுவம் நேற்று இரவு கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளமான அல் உதைத் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அங்குள்ள அமெரிக்க வீரர்களை குறிவைத்து அந்த தாக்குதல் நடந்தது. கத்தார் மட்டுமின்றி சிரியா நாட்டில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீதும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈராக் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. வான்வழி தாக்குதலை அடுத்து கத்தாரில் உள்ள அமெரிக்கர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியது. மேலும் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Egypt, Kuwait, Jordan, Lebanon, Iraq மற்றும் சவுதி அரேபியா தங்களது வான்வழியை மூடிவிட்டன. கத்தார் நாட்டில் பணிபுரியும் இந்தியர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தியது. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு அரபு நாடுகள் கண்டனம் தெரிவித்தன. மேலும் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் போர் நிறுத்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தின.
இராணுவ நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு ஈராக்கும் கோரிக்கை விடுத்தது. அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக பக்கத்தில் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். தனது அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா அழித்ததற்கு மிக பலவீனமான அடியை அதிகாரபூர்வமாக கொடுத்திருக்கிறது ஈரான். நாங்கள் இதை எதிர்பார்த்தோம், திறம்பட எதிர்கொண்டோம். ஈரான் வீசிய பதினான்கு ஏவுகணைகளில் பதிமூன்று ஏவுகணைகள் வீழ்த்தப்பட்டன. ஒரு ஏவுகணை அச்சுறுத்தலற்ற திசையில் சென்றதால் அதை போகட்டும் என்று விட்டுவிட்டோம். இந்த தாக்குதலில் அமெரிக்கர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை, எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வெறுப்பு இருக்காது என்று நான் கருதுகிறேன். தாக்குதல் குறித்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்தமைக்காக ஈரானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரானின் முன்னறிவிப்பால் உயிர் சேதம் ஏற்படவில்லை, யாருக்கும் காயமில்லை. இப்போது கூட அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை ஈரான் தொடர முடியும். இஸ்ரேலையும் அதனை செய்யவே நான் ஊக்குவிப்பேன். இந்த தாக்குதல் விவகாரத்தில் ஈரானின் கவனத்திற்காக நன்றி. பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டிய கத்தார் எமிரேட்ஸுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கத்தாரில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அமெரிக்கர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை, காயமடையவில்லை. இதைவிட கத்தார் நாட்டைச் சேர்ந்த எவரும் உயிரிழக்கவில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டதா இல்லையா, ஈரான் போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்து விட்டதா இல்லையா என்பது தெளிவாகாத நிலையில் ஈரானுக்குள்ள வாய்ப்புகள் இனி என்னென்ன என்பதை பார்ப்போம். ஈரான் கடந்த பல ஆண்டுகளாக உள்நாட்டிலும் பிராந்தியம் முழுவதும் பல அடுக்கு இராணுவ தளங்களை கட்டமைத்து வந்திருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதை இவை தடுத்து வந்தன. இந்நிலையில் இஸ்ரேலுடனான ஈரானின் மோதலில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டது. ஈரானின் இராணுவ மற்றும் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் பதிமூணாம் தேதி எதிர்பாராத தாக்குதலை தொடங்கியது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஒரே அணுசக்தி நாடாக திகழும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத மேம்பாட்டை அச்சுறுத்தலாக கருதுகிறது. இஸ்ரேலுக்கு ஈரானும் பதிலடி தந்த நிலையில் இரு தரப்பிலும் தீவிர மோதல் மூண்டது. இந்த சூழ்நிலையில் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா பி டூ ஸ்பிரிட் ரக விமானங்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த மோதலை ஈரான் இத்துடன் நிறுத்திக் கொள்ளாவிட்டால் கடுமையான பேரழிவை சந்திக்க நேரிடும் என்றும் அமெரிக்கா எச்சரித்திருந்தது. இவ்வாறு எச்சரித்த அமெரிக்கா தற்போது போர் நிறுத்தம் வந்துவிட்டதாகவும் கூறுகிறது.
இந்நிலையில் ஈரானுக்கு மூன்று வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, அமெரிக்கா முன்வைத்திருக்கும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வது. தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஹோர்மூஸ் நீரிணை வழியாக செல்லும் சரக்கு கப்பல்களை தடுத்து நிறுத்தி அதன் மூலம் உலக பொருளாதாரத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை நிகழ்த்துவது. மூன்று, அமெரிக்காவின் தாக்குதலில் அழிந்தது போக எஞ்சியிருப்பதை கொண்டு அணு ஆயுத உற்பத்தி முயற்சியை தொடர்வது. இந்த மூன்றில் ஒன்றுதான் ஈரானின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கும். இவற்றில் போர் நிறுத்தத்தை ஏற்பதே ஈரானுக்கு உள்ள பாதுகாப்பான வழியாகும். இனி மற்ற வழிகளின் தாரதமியம் பற்றி பார்ப்போம். பாரசீக வளைகுடாவின் குறுகிய வாயிலான ஹோர்மோஸ் நீரிணை உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் சுமார் இருபது சதவீதத்தை கையாளுகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நீரிணை இதன் மிக குறுகிய இடத்தில், அதாவது முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அகலம் மட்டுமே உள்ளது. ஈரானால் அங்கு ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு இடையூறும் உலக அளவில் எண்ணெய் விலையை உயர்த்தி அமெரிக்க பொருளாதாரத்தை வெகுவாக பாதிக்கும். தாக்குதல் படகுகள் மற்றும் ஆயிரக்கணக்கான கடல் கன்னி வெடிகளை ஈரான் வைத்திருக்கிறது. அவற்றின் மூலம் நீரிணையில் போக்குவரத்தை ஈரான் தற்காலிகமாக சீர்குலைத்தால் உலகளாவிய எண்ணெய் விநியோகம் மற்றும் வர்த்தகம் பெரும் சிக்கலுக்கு உள்ளாகும். ஈரான் நட்பு நாடான ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் செய்தது போல அதன் நீண்ட பாரசீக வளைகுடா கடற்கரையிலிருந்து ஈரான் ஏவுகணைகளை ஏவக்கூடும். அதே நேரம் பஹ்ரைனில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க கடற்படை நீரிணை போக்குவரத்துக்கு எப்போதும் திறந்திருப்பதை உறுதிப்படுத்த வலுவான பதிலடி கொடுக்கும். ஒப்பீட்டளவில் ஈரானின் சிறிய தாக்குதல் கூட போக்குவரத்தை முடக்கி முதலீட்டாளர்களுக்கு பெரும் நஷ்டத்தை உருவாக்கும். இதனால் எண்ணெய் விலை எகிரும் மற்றும் போர் நிறுத்தத்துக்கான சர்வதேச அழுத்தம் உருவாகும். அமெரிக்காவுக்கு அதிக இழப்பை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் அதன் நட்பு நாடுகளில் உள்ள முக்கிய எண்ணெய் மற்றும் எரிவாயு வசதிகளை தாக்கவும் ஈரான் முடிவெடுக்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சவுதி அரேபியாவில் உள்ள இரண்டு முக்கிய எண்ணெய் வயல்கள் மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது ஈரான். அது அந்த நாட்டின் எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்தது. இந்த தாக்குதலுக்கு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பொறுப்பேற்றாலும் இந்நாள் வரை ஈரான் மீது பரவலாக குற்றச்சாட்டு உள்ளது. இனி ஈரானின் அணுசக்தி குறித்து பார்க்கலாம். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களின் முழு தாக்கமும் முழுமையாக தெரிய வருவதற்கு இன்னும் சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் கூட ஆகலாம். ஆனால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் கூட்டு தாக்குதல்கள் கூட ஈரானின் அணு ஆயுதத்தை உருவாக்கும் திறனை தாமதப்படுத்துமே ஒழிய முற்றிலும் தடுத்து விடாது என்று நிபுணர்கள் எச்சரித்து வருகின்றனர். தற்போதைய அமெரிக்க தாக்குதலை தொடர்ந்து அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற ஈரான் முடிவு செய்யக்கூடும்.
இரண்டாயிரத்தி மூணில் இதே விதமான ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக அறிவித்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அணு ஆயுதத்தை சோதித்தது வடகொரியா. வான்வெளி தாக்குதல்களின் அச்சுறுத்தல் இன்றி அணுசக்தி திட்டத்தை உருவாக்க வடகொரியாவுக்கு அது சுதந்திரம் அளித்தது. தனது அணுசக்தி திட்டம் ஆக்கபூர்வமானது என்று ஈரான் வலியுறுத்துகிறது. அணு ஆயுதம் ஏந்தாத நாடாக ஈரான் யுரேனியத்தை அறுபது சதவீதம் வரை செறிவூட்டும் நடைமுறையில் ஈடுபட்டுள்ளது. அறுபது சதவீதத்திலிருந்து அணு ஆயுத தர நிலையான தொண்ணூறு சதவீதத்துக்கு மாறுவது சாத்தியமாக கூடிய இலக்குதான் என்று கூறப்படுகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்று சொல்லப்படும் அதே நேரம் இஸ்ரேல் வசம் அணு ஆயுதங்கள் உள்ளனவா என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் முதலே இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் இதனை இஸ்ரேல் ஒருபோதும் அதிகாரபூர்வமாக உறுதி செய்தது இல்லை. மத்திய கிழக்கில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே நாடு இஸ்ரேல் தான் என்கிறார் அமைதி ஆராய்ச்சிக்கான சுயேட்சை அமைப்பான அமைதி கல்விக்கான டல்லாஸ் மையத்தின் தலைவரான ஆராய்ச்சியாளரான முனைவர் ஜேபியர் பிகஸ். இஸ்ரேலின் அணுசக்தி திறன் குறித்த முதல் தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் குறிப்பாணை ஒன்றின் மூலம் வெளிப்பட்டது. அதில் பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் மூலம் தெற்கு இஸ்ரேலின் டிமோனா நகரத்தில் அணுமின் நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. பிரான்ஸ் உடனான ஒத்துழைப்பு என்பது புளூட்டோனியத்தை உற்பத்தி செய்யும் அணு உலையை கட்டமைப்பது என்கிறார் பிகஸ். நெகவ் அணு ஆராய்ச்சி மையம் டிமோனா நகரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் பாலைவனத்தின் நடுவே இருக்கிறது. முதலில் இந்த வளாகத்துக்கு ஜவுளி தொழிற்சாலை, உலோகவியல் ஆராய்ச்சி மையம், வேளாண் மையம் என்றெல்லாம் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. சில காலத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அப்போதைய இஸ்ரேல் பிரதமரான டேவிட் பென் குரியன் இஸ்ரேலினுடைய அணுசக்தி திட்டம் குறித்து பொதுவெளியில் அறிவித்தார். இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் அவர் பேசும்போது அணு ஆராய்ச்சி மையமானது அமைதி நோக்கம் கொண்டது என்று குறிப்பிட்டார். அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் அணுகுண்டை தயாரிப்பதற்கு முன்பே இஸ்ரேல் அதற்கான திறனை பெற்றிருந்தது. இஸ்ரேலின் அணுசக்தி திட்டங்களில் வேலை பார்த்து பின்னர் அங்கிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவரான அணுசக்தி விஞ்ஞானி மாவுடுகாய் வானுனு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சண்டே டைம்ஸ் இதழுக்கு அளித்த பேட்டியின் மூலமாக பல தகவல்கள் கிடைத்தன. டிமோனா அணு உலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலும் சுமார் ஒன்பது ஆண்டுகள் வேலை பார்த்துள்ளார் வானுனு. அங்கிருந்து வெளியேறும் முன்னதாக வளாகத்தை இரண்டு முறை முழுமையாக புகைப்படம் எடுத்திருக்கிறார். இந்த புகைப்படங்கள் அணு ஆயுத தயாரிப்புக்கான கதிரியக்கத்தன்மை கொண்ட பொருட்கள் பிரித்தெடுக்கப்படுவது, மற்றும் தெர்மோ நியூக்ளியர் அணு ஆயுத வடிவமைப்புக்கான ஆய்வகங்களை காட்டின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திரேலியா சென்ற வானுனு அணுசக்தி எதிர்ப்பு அமைப்பினரை சந்தித்தார். கொலம்பியாவை சேர்ந்த சுயேட்சை பத்திரிகையாளரான ஆஸ்கர் கெரேரோவை சந்தித்த போது தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட சம்மதித்தார். இதன் மூலம் வானுனு பிரிட்டிஷ் சண்டே டைம்ஸ் இதழுக்கு வேலை பார்க்கும் பீட்டர் ஹன்னம் என்ற பத்திரிகையாளரை சந்தித்தார். பிபிசியின் விட்னஸ் டு ஹிஸ்டரி என்ற நிகழ்ச்சிக்கு பேட்டியளித்த பீட்டர் இந்த தகவல்களை வெளியிடுவதன் மூலம் இஸ்ரேல் சர்வதேச அழுத்தத்துக்கு ஆளாகி அணுசக்தி திட்டத்தை நிறுத்தும் என வானுனு நம்பியதாக கூறினார். ஆனால் அந்த நம்பிக்கை இன்று வரை நிறைவேறவில்லை. இதற்கு பிறகு வானுனு திடீரென கடத்தப்பட்டார். போதை மருந்து கொடுக்கப்பட்டு இஸ்ரேல் கொண்டு செல்லப்பட்டார். விசாரணைக்கு பிறகு தேச துரோகம் மற்றும் உளவு பார்த்து இஸ்ரேலின் அணு ஆயுத ரகசியங்களை வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அப்போது பேசிய அவர் தனது செயலுக்காக மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாக கூறினார். ஆனால் அவர் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் அவருக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை மீறியதற்காக மீண்டும் தண்டிக்கப்பட்டார். இம்முறை வெளிநாட்டினுடன் பேசவும் இஸ்ரேலை விட்டு வெளியேறவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. வானுனு வெளிப்படுத்திய பின்னர் இஸ்ரேலிடம் அணு ஆயுத திட்டம் இருப்பது வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இஸ்ரேலின் அணு ஆயுதம் குறித்த அதிகாரபூர்வ கொள்கையானது அமிமுட் என்று ஹீப்ரு மொழியில் குறிப்பிடப்படுகிறது. அதற்கு வேண்டுமென்றே தெளிவின்மையை ஏற்படுத்துதல் என்பது பொருள். அதாவது வேண்டுமென்றே குழப்பத்தை உருவாக்குவது என்று பொருள். இஸ்ரேலின் அதிபராகவும் பிரதமராகவும் இருந்துள்ள ஷிமோன் பெரஸ் தன்னுடைய நினைவு குறிப்புகளில் ஒன்றை எழுதினார். தெளிவின்மைக்கு அசாதாரணமான சக்தி இருக்கிறது. சந்தேகம் என்பது இரண்டாவது ஹோலோகாஸ்டை திட்டமிடுபவர்களுக்கு எதிரான சிறந்த தடுப்பரணாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். மாவுடுகாய் வானுனு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேலிடம் நூறு முதல் இருநூறு அணுகுண்டுகள் வரை இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் ஸ்டாக்ஹோம் அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் போன்ற அணு செயல்பாட்டு கண்காணிப்பு நிறுவனங்களின் மதிப்பீடின்படி இஸ்ரேலிடம் சுமார் தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடும். இந்த ஆயுதங்களை தயாரிப்பதற்கான புளூட்டோனியம் டிமோனாவில் உள்ள நெகவ் அணு ஆராய்ச்சி மையத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எனவே இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதலை அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கும் ஒரு நாட்டுக்கும் அணு ஆயுதத்தை ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கும் ஒரு நாட்டுக்கும் இடையிலான மோதலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மோதல் உலகளாவிய பாதிப்பை உருவாக்குவதற்கு முன்பே முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். முடிவுக்கு வரும் சூழல் கனிந்து வருவது போல தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.